தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நானும் ரொம்ப நலமாக இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களையெல்லாம் பார்த்து, ஒரு சின்ன கேப் அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக விஷயத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வந்திருக்கு. இதுக்கு எல்லாருமே தீவிரமாக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நேற்றுலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தமிழ் மெட்டீரியல் வந்து நம்ம ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு யூஎஸ்ஆர்பி பொறுத்தளவு ஓப்பன் கோட்டாவாகட்டும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவாகட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறத வந்து பாஸ் பண்ணணும். அதே மாதிரி சைக்காலஜியில் உங்களுக்கு பத்து மார்க் வந்து தமிழ் வரப்போகுது. ஸோ அப்போ அந்த பத்துக்கு பத்து அப்படிங்கிறத எப்படி எடுக்க போகிறோம், அதே மாதிரி ஓப்பன் கோட்டா அண்ட் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருக்கவங்க எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் ஆகணும். அப்போது நம்ம உங்களுக்கு அது அது மட்டும் இல்லாமல் ஜிகே, சயின்ஸில் இந்த மாதிரி நிறைய இருக்குது. தமிழ் உங்களுக்கு பத்தே பத்து மார்க் தான். பட் நீங்கள் ஷியோராக அந்த பத்துக்கு பத்து வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்குரிய மெட்டீரியல் தான் வந்து நம்ம இருக்குது. இப்போ இந்த மெட்டீரியல் பற்றி சொல்லணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் வந்து book in and book back ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் இந்த சிலபஸ் ஐ மீன் அந்த மெட்டீரியல் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி ரொம்ப கஷ்டமாலாம் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்க வேணாம். நான் கரெக்டாக செலக்டிவாக தான் கொடுத்துருக்கேன். தேவையில்லாமல் தான் வந்து தேவையில்லாதெல்லாம் கிராஸ் பண்ணியாச்சு. நீங்கள் அதெல்லாம் வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக படிச்சிங்க அப்படின்னா வந்து நான் ஷூராக வந்து அனலைஸ் பண்ணிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக சைக்காலஜியில் பத்துக்கு பத்து மார்க் வந்து எடுக்கலாம். சரிங்களா? இந்த மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் தான். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஏன் சார் பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் இந்த தமிழுக்கு வந்து மேஜராக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரூப் ஃபோர் குரூப் டூ மாதிரி வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் வருது அப்படியே தரோவாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அதை பத்துக்கு பத்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பா பார்த்தா போதும். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறத பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நானும் ஆல்ரெடி ஒர்க் பண்ண வந்தா, பட் now இல்லை. அதனால நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டில் இருக்கீங்க, நீங்கள் புக்கை வாங்கி உக்காந்து படிக்கிறலாம் முடியாது. படிக்க சுச்சுவேஷன் நான் தெரியும், நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலை. ஸோ அதனால நான் வந்து பிடிஎஃப் மெட்டீரியலாக கொடுக்குறேன். நீங்கள் ஒரு டியூட்டிக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல உட்காடுறீங்க, அல்லது பந்தோபஸ்து போகிறீங்க, எங்கே போனாலும் நீங்கள் அழகாக வந்து இந்த மெட்டீரியலை நீங்கள் அழகாக வந்து நீங்கள் பிடிஎஃப் மெட்டீரியலை படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக கொடுத்துருப்பேன் நான். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் அப்படிலாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக குரூப் ஃபோர் மாதிரிலாம் உங்களுக்கு வந்து வரப்போகிறது கிடையாது. சிம்பிளாக ஒன்லைனர் படித்தாவே போதுமான அளவு தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒன்லைனராக தான் இருக்கும். அப்படியே ரிப்பீட்டாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? இப்போது அடுத்து இப்போ அந்த மெட்டீரியல் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். தேவையான நண்பர்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற seven double six seven double four eight four eight six அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது வந்து ஜிபே ஃபோன்பேல அந்த நம்பருக்கு ஹண்ட்ரட் ருபி பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மெட்டீரியலும் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? என்ன ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ரொம்பவுமே என்ன இவ்வளோ தான் விலை கம்மி, இதில் இருக்குமா இருக்காதெல்லாம் யோசிக்கவே வேணாங்க. நம்ம பொறுத்தளவு எப்போவுமே வந்து கல்வி என்பது சேவை, தொழில் அல்ல அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணிருக்கோம். ஸோ அதனால வந்து ப்ரைஸை யோசிக்க வேணாம், எல்லாருக்குமே பயன்பெறணும் அப்படிங்கிறத ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லாருமே பயன்பெறுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அந்த மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இயல் வைஸ் தான் வந்து கொஷின்ஸ் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு line by line one line one liner தான் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். அழகாக நீங்கள் இப்படியே ஸ்வைப் பண்ணி இப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத எல்லாமே கிராஸ் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக இது குரூப் ஃபோர் லெவலான பிடிஎஃப் இது. அதனால உங்களுக்கு வந்து தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஒமிட் பண்ணியாச்சு. இந்த கிராஸ் பண்ணிக்கிறது எதுவுமே வந்து நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி கஷ்டமாக இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி டேபிள் போட்டிருப்பேன். சரிங்களா? சிம்பிளி நீங்கள் அந்த ஹண்ட்ரட் ருபி பே பண்ணி நீங்கள் இதை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா மொபைல்லே படித்து நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே போல் தமிழில் பத்துக்கு பத்து மார்க் கண்டிப்பாக வாங்கிடலாம். சரிங்களா? தேவையான நண்பர்கள் seven double six seven double four eight four eight six அப்படிங்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அல்லது டேரெக்டாக நீங்கள் நூறுரூவா ஜிபே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உடனே உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அனைவரும் வாங்கி பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.